உண்மையிலே வந்து எப்படி சொல்ற, ஒரு கவலைக்குரிய விஷயம் தான் வந்து நடந்து விட்டது. அப்போ அந்த கவலைக்குரிய விஷயம் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அது வந்துட்டு ஆக்சிடென்ட்னு சொல்கிறாங்க நம்ம நார்மலாக வந்துட்டு என்ன அப்படின்னு வந்து சொல்லலாம் வந்துட்டு.
சி.
அப்போ அந்த சின்ன ஒரு ஆக்சிடென்ட் வந்துட்டு அந்த ஆக்சிடென்டால வந்துட்டு ஒருத்தர் இல்லை, அந்த உள்பக்கங்களால் வந்து பைக்கில் கொஞ்சம் சேதம் வந்து அப்போ அதனால வந்து என்னோட பெரிய மகள்கிட்ட வந்துட்டு ஒரு 5 நாள் தவணையில் வந்து கேட்டிருந்தேன். அப்போ பெரிய மகள் வந்து தந்து இப்போ அதை தான் வந்து கொண்டு இயக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ அதனால வந்து எங்களை வந்துட்டு ஒரு 80,000 கிட்ட வந்து ஒரு செலவு ஒன்று வந்துச்சு. நம்ம 80,000 கிட்ட வந்து ஒரு செலவு ஒன்று வந்துட்டு அப்போ இந்த அடி வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு அடியாக வந்து இருக்குது. ஏன்னு சொன்னால் சற்றுமே வந்துட்டு நாங்கள் இவ்வளோ தூரம் இப்படி எல்லாம் வரும்னு சொல்லிட்டு ஒரு வணக்கம். நான் கேக்கு
ஆ, ஜதுகை கடனா என்னன்னு சொல்றது?
பூந்தி.
பூந்தி.
பேட்டிஸ்.
அப்போ பார்த்துருப்பீங்க வந்துட்டு எங்கடாப்பா நீண்ட நாட்களுக்கு அப்புறமாக வந்துட்டு வீடியோக்களும் வரையில என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. அடுத்து வந்துட்டு என்னுடைய அந்த யூடியூப் நம்பர் ஃபோன் வந்துட்டு இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 நாளாக வந்து ஒஃப்ல இருக்குன்னு சொல்லி யோசிப்பீங்க வந்துட்டு. நான் ஏன் சொன்னால் அந்த சார்ஜர் பின் வந்து அப்போ சார்ஜிங் வந்து ஏறு இல்லை. என்ன இப்போ பனிக்காலம் மழைக்காலம்னு சொன்னால் இந்த ஃபோனுக்கு வந்து சின்ன ஒரு வைரஸ் ஒன்று வருதுன்னா அப்படி ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று இருக்குது.
அப்படியா?
அப்போ பார்த்துருப்பீங்க வந்துட்டு உண்மையில வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்களாக வந்து எங்களால் வீடியோ வந்து போடலாம் போயிட்டு அதுக்கான ரீசன் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை வந்து தெரிஞ்சிருக்கும்.
முழங்குடா
எங்கள் எந்த பர்த்டே தானே, என் பர்த்டேக்கு வந்துட்டு ஒரு பைக் ஒன்று சர்ப்ரைஸாக வந்து எடுத்திருந்தது. அப்போ எடுத்த மட்டும் வந்துட்டு அந்த பிள்ளைகளுக்கு இந்த கேக் அவ்வளோ தீர்த்துவாங்க 2 நிமிஷத்தில் வந்தேன்டா. அப்போ பார்த்துருப்பீங்க வந்துட்டு உண்மையிலே வந்து எப்படி சொல்ற, ஒரு கவலைக்குரிய விஷயம் தான் வந்து நடந்து விட்டது. அப்போ அந்த கவலைக்குரிய விஷயம் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்துட்டு எனக்கும் இல்லை, அம்மாவுக்கும் இல்லை, ஒருத்தருக்கும் இல்லை. அதான் வந்து நாங்கள் வந்துட்டு கொண்டு தெரியக்கூடிய ஒரு வாகனத்துக்கு நம்ம அதான் வந்து கிட்டத்தட்ட சொல்ல போனால் வந்து அதுவும் வந்து ஒரு எங்களுக்கு ஒரு பிள்ளைக்கு சமம் என்ன அப்படியா ஏன்னு சொன்னால் எங்கே வாரண்டாலோ இல்லைன்னு சொன்னால் எங்கே அன்னத்துக்கு அவசரத்துக்கு போகிறோன்னு சொன்னாலுமே வந்துட்டு அந்த ஒரு பைக்கை வச்சு தான் நாங்கள் எங்கேயாச்சும் வந்துட்டு கொண்டு போகிறது. அப்போ அந்த பைக்குக்கு என்ன ஆச்சு, அடுத்து வந்துட்டு என்ன பிரச்சனை, இந்த வீடியோ போடாததுக்கான ரீசன் வந்து நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன் வந்துட்டு. ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை வச்சு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். அது ஒரு வகையில் நீங்கள் எங்களுக்கு தர ஒரு ஆதரவாக இருக்கும்.
இருக்கும்.
அப்போ ஃபஸ்ட்டுக்கு அந்த கதையை சொல்லிக்கல நம்மளை பசிக்குமே சொன்னால் கவலைக்குரிய விஷயம் தானே. அம்மா கதை யார் அந்த அம்மாவுக்கு இப்போ நான் வட்டி எடுத்துறான் கேட்க.
சரி, எனக்கும் தான்.
சூப்பர் கொடுக்குறேன்.
நன்றி நன்றி.
வீடியோ எடுங்கடா.
இந்த எங்கள் கேமராமேன் சூப்பு
ஆ அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால்
முழங்கு தின்னது அது ஒம்மோ ரத்தத்தை பேர்.
விடுங்க, ஏதாச்சும் கொஞ்சம் போட்டு
ஏன் உனக்கு அவ்வளோ தாகமா?
முட்டை அந்த அதில் வாங்க அந்த சிவப்பு கலர் கூட மேலே இருக்கு உங்களுக்கு கண். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில வந்துட்டு இப்போ ரீசனாக வந்து எங்களுடைய வாகனத்துக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கான ஒரு சிலை ஒன்று வந்து விட்டது. அது வந்து என்ன சொல்லி ஒரு சின்ன ஒரு
சில வேண்டாம் நான் எதிர்பார்க்கல, இது ஆட்டோக்கு சில விழிச்ச மாதிரி.
அதான் சின்ன ஒரு ஆக்சிடென்ட்னு சொல்லலாம் நம்ம நார்மலாக வந்துட்டு என்ன அப்படின்னு வந்து சொல்லலாம் வந்துட்டு.
சரி
அப்போ அந்த சின்ன ஒரு ஆக்சிடென்ட் வந்துட்டு அந்த ஆக்சிடென்டால் வந்துட்டு ஒருத்தருக்கு வந்துட்டு காயங்கள் வர அளவுக்கான இல்லை, அது அந்த உள்பக்கங்களால் வந்து பைக்கில் கொஞ்சம் சேதம் வந்து. ஆனால் நாங்கள் எதிர்பார்த்தது வந்துட்டு நார்மலாக அந்த ஒரு 10,000 20,000த்துக்குள்ள வந்து முடிஞ்சிருமான்னு சொல்லி கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பைக்குக்கு மட்டுமே வந்துட்டு ஒரு 80,000த்துக்கிட்ட வந்து ஒரு செலவு ஒன்று வந்துட்டு நம்ம 80,000த்துக்கிட்ட வந்து ஒரு செலவு ஒன்று வந்துட்டு. அப்போ இந்த அடி வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு அடியாக வந்துருக்குது. ஏன்னு சொன்னால் சட்டுமே வந்துட்டு நாங்கள் இவ்வளோ தூரம் இப்படி எல்லாம் வரும்னு சொல்லிட்டு ஓரளவு கூட நாங்கள் நினைச்சு பார்க்குறேன்னு சொன்னால் நார்மலாக வந்து தெரியும். இப்போ இந்த சாமான் விலையெல்லாம் வந்து என்ன, அதாவது பைக்குன்னு சொன்னாலே வந்துட்டு விலை தான் அது எல்லாமே வந்துட்டு. அப்போ அந்த பைக் இப்போ இல்லாதனால வந்து எங்களுக்கு வந்து ஒரு அந்த ஒட்டை கை வந்து முறிஞ்சது போல. என்ன நான் நல்லதாக போயிட்டு என்னன்னு சொன்னால் தங்கச்சியாக அந்த கிளாஸ் மட்டும் இருக்குது, எங்களை தம்பியாக்களுக்கு வந்துட்டு ஸ்கூல் வந்து லீவ் விட்டுட்டு நம்ம அந்த கேப்புக்கு வந்துட்டு.
அமர்த்திக்கு இருக்கு பள்ளிக்கூடம்
அப்போ உண்மையில வந்துட்டு அந்த இடத்துக்கு வந்துட்டு உதவுற வந்துட்டு எங்களுடைய சொந்த பந்தங்கள் தானே என்ன. அப்போ அப்படி பார்க்கக்குள்ள வந்துட்டு எங்களை சும்மா நான் அந்த பைக் வந்து தெரியும், அந்த நீல கலர் டியோ பைக் வந்து. அப்போ அண்ணா வந்து இப்போ இல்லை தானே, கேம்பஸ் தானே என்ன. அப்போ அதனால வந்து எங்களை பெரியம்மாக்கிட்ட வந்துட்டு ஒரு 5 நாள் தவணையில் வந்து கேட்டிருந்தேன். அப்போ பெரியம்மாக்கள் வந்து தந்து இப்போ அதை தான் வந்து கொண்டு இயக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ அதனால வந்து எங்களால் இந்த 4 நாட்களாக வந்து வீடியோ வந்துட்டு போடலாம் போயிட்டு. ஏன்னு சொன்னால் வந்துட்டு ஏன் சுப்பு சிரிக்கிறான்னு சொன்னால் அந்த கேக்கு வந்துட்டு சாப்பிடுங்க சத்தம் கேட்கக்கூடாது வீடியோவில்
சிப்பு சிரிக்கிறேன். அது இல்லை என்ன சொல்கிறோம்.
அப்போ தெரியும் தானே. அப்போ அதனால வந்து இப்போ பக்கத்தில் உள்ள கராச்சியில் வந்து ஒரு தெரிஞ்ச அண்ணாட்ட வந்து கொடுத்துருந்தது. அப்போ பாண்டியனா பாண்டி மாதிரி தான் தருவேன் பைக்கு.
பாண்டியன் நல்ல ஒரு பிள்ளை, உண்மையிலே நல்ல ஒரு பிள்ளை. என்ன உண்மையிலே பாண்டி வந்து இப்போ கடை திறந்து புது ஒரு மாதம் வரும், ஒரு மாதம் 2 மாதம் வரும். என்ன அதுக்குள்ளே நல்ல ஒரு வேலை வேற மட்டும் நாங்களும் மனசால ஆசீர்வதிக்கிறோம். நல்லபடி நல்ல ஒரு மெயின் இடத்துல சுபாஷ் கடை போட்டு கொடுத்துருக்கேன்.
ஓ
நல்லா இருக்கு.
அப்போ அதனால வந்து அந்த பிள்ளைகளுக்கு குட்டி எல்லாம் போட்டு உலகமா
ஆசைக்கெல்லாம் போட்டு தான்
ஓ சத்தம் கூட கிடக்கும். அப்போ அதனால வந்துட்டு யாழ்ப்பாணம் ஓடி திரியணும், பைக்குக்கு சாமான் வாங்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஓடுபட்டு இயலாது. அதோட வந்துட்டு இந்த மழை குளிருக்குள்ள இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 மணிக்கெல்லாம் இங்கே வெயில் அடிக்கும். ஆனால் இங்கே வந்துட்டு அந்த சுவிஸ் கனடா போல பனி என்ன அம்மா வந்து பனியெல்லாம் தாங்கிக் கொள்ளவே மாட்டேன், அம்மா வந்து சாப்பிட்டு படுத்துருவேன். அம்மா கை
நீ கதைக்கு போட்டு
ரைட். அப்போ மக்களே, இப்போ இதான் வந்து மெயினாக ரீசன் வந்து 4 நாள் வந்துட்டு வீடியோ போடாக்கான ரீசன் வந்துட்டு இப்போ அம்மா வந்து சொல்லியிருந்தா வந்துட்டு நான் வந்துட்டு கதைக்கிறபடியாக தான் வந்து கதைக்காமல் இருக்கிறான்னு சொல்லிட்டு. அப்போ இப்போ வந்து எங்களோட அம்மா வந்து உங்களோட அம்மா என்னுடைய அந்த பொன் குரலால் வந்து அம்மா இப்போ கதைக்க போகிறேன். பாப்போம்.
நான் கேட்டது இல்லையோ, கதைச்சிட்டு தான்
என்ன அம்மா அம்மா சிரிப்பா வேணாம் அம்மா ஒரு முட்டை
பனி முட்டி போட்டு
மூக்கால சிரிப்பிட.
அம்மா சிரிப்பா வேணாம், மெதுவாக பேசினா சிரிப்பா வேணாம். ஒரு முட்டை பால்
அப்படி சொல்லி சொல்லியே மெலிஞ்சே போனேன்.
பனங்காய் பணியாரம். ஓகே. அப்போ அந்த ஒரு ரீதியாக வந்துட்டு எங்களால் வீடியோ எதுவுமே பதிவு செய்யலாம் போல. அப்போ இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நெல்லியடிக்கு வந்துட்டு அம்மா போனோம் என்னம்மா போயிட்டு வந்தால் இப்போ நாங்கள் அனுசிட்டி விட்டேன்னா நாங்கள் பேசிட்டு இருக்கோம்.
ஓ,
அப்போ இது வந்து ஒரு சின்ன ஒரு அப்டேட் வந்து உங்களுக்கு தந்துருக்குது. வீடியோ போடாதனால வந்துட்டு சில ஒரு வந்துட்டு பழைய வீடியோவில் கூட 2-3 கமெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க, எங்கே என்ன ஏதாச்சும் பிரச்சனைன்னு சொல்லிட்டு. இப்போ அதனால் வந்து இந்த ஃபோனும் வந்து ஆஃப்ல இருக்குது. அப்போ இதுதான் வந்து எங்களுடைய பிரச்சனை வந்து. அப்படி நாளைக்கெல்லாம் வந்து எங்களுடைய பைக் வந்துட்டு எங்களுடைய கையில் வந்துட்டு தந்துடுவாங்க எல்லா வேலையும் வந்துட்டு முடிஞ்சிட்டு. ஓகே. அப்போ என்ன சொல்ல போறீங்க ஏதாச்சும்?
வேலைக்கு மோட்டார் சைக்கிள் வந்துடணுமெண்டா நான் ஆசைப்படுறேன்.
உங்களோட ஆசை வந்து உண்மையான எப்படி ஆசையாக கிடக்குது.
உண்மைதான், நான் தானே ஓடி கூட எதுவை விட
அப்போ அதான் பார்த்தீங்களா அம்மா ஓடி தெரிய கூட கூட ஏன்னா நான் வந்து தொடர்றதே இல்லை பைக்கில்.
ம்.
எதுவெல்லாம் பழுதா போனு சொல்ல மாட்டேன்.
சொல்லிட்டாம அப்படி புழுக்குன்னு போயிருமா.
சொல்ல மாட்டேன்டா விளங்கும் தான் உறவு.
ஓ.
ஓ சொல்ல மாட்டேன்னு சொன்னா ஒரு ஆளுக்கு விளங்கும் தானே. அம்மா ஓட்டமா போய் சொல்லு நின்றானா போடி.
ஐயோ,
அப்ப நாண்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ சுட சுட எங்களுக்கு வீடியோ வாய்க்கிறனால வந்து இப்போ டீ ஆத்தி கொண்டிருக்கோம். அப்போ நாண்டி சொல்றேன்
நாண்டியோடான இடத்துக்கு போய் இப்போ சுற்றி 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 காலையில் நோவு நடந்து
இப்போ இந்த கஷ்ட நிலைக்கு வந்துட்டு நாண்டி இப்போ அரிசி மாவு பாக்கெட்லாம் கொண்டு வந்து வீட்டுக்கு வச்சிருக்கிறேன். அரிசி மா.
மழை வந்தால் குளிரா குடிச்சு சாப்பிட்றது.
அதான் வாங்க நாண்டி சில்வர் காலத்து பார்ப்போம்க்கா.
இவன் கொடுக்க.
வேப்ப நிற்கிறதா? அதே சுக்கு இங்கே வேப்பன் ஓடுது.
வேப்ப இல்லாத குண்டு தோசை.
வேப்படா.
மக்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா
மதியம் என்ன சமைச்சிருக்கு ஆண்டி?
சும்மா
காட்டடாது அப்படியெல்லாம் கண்டபடி.
மண்டை மீன் குழம்பு. இங்க காட்டடா காட்டடா மீன் மண்டை.
ஏன் சட்டியை காண சொல்கிறேன் ஆண்டி? சட்டியில வாடி தெரியும், உன்னை விட சட்டி வாடி ஆண்டி.
நீ போட, எனக்கே இப்ப டைம் இல்லையடா. இப்ப மழை மழண்டு பொங்கலுக்கு சாப்பாடு செய்யணும்.
நாண்டி பருப்பு கறி சமைக்கிறது இல்லவோ? அப்ப நான் மதியம் வந்து பார்த்துட்டு
இது என்ன பருப்பு
ஏதோ நல்லா இருந்து சுமையா இருந்தா
இல்லை இல்லை நான் வந்து பேசிட்டு போனான். ஆனால் சமைக்கிறத வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக அதான் வந்து பருப்பு கறின்னு சொன்னால் உள்ளி மிளகு சீரகம் சேர்த்து கொஞ்சோண்டு தாளிச்சு போட்டுனா தான் நல்லா இருக்குமான்னு சொல்லி போட்டு மட்டும் நான் போனதில்லை.
ஆத்தி அடியாகும்.
ஆற்றி ஏற்றுற டைம்ல வந்து ஒரு கோவா சுண்டலும் செய்து தான் போனேன்.
இங்க இந்த கோவை பார்த்து அவள் மாதிரி நான் நோடிட்டேன் பார்த்து.
அது ஏன் தெரியுமா? இதை கண்டிப்பாக சொல்லுவாங்க. இதோட அந்த மெத்தடில் செய்யக்கூடாதுண்டு.
எல்லாம் விருப்பம் நல்லா இருக்கு.
வாடிங்க.
இல்லை, கோவாயை வந்து நாங்கள் பெருசாக வெட்டி போட்டு அந்த முளைச்சி வந்து குத்தி எடுக்கலாம். அது வந்து நல்ல ஒரு கொத்து மாதிரி.
அது வந்து உண்மைக்குமே வந்து சரியான கஷ்டம் பொக்குண்டோட சமைக்கிறது.
இல்லை,
அப்போ என்ன செய்யறது, மழை ஈஸியான மெத்தடுக்காக வந்து மழைக்கண்ணு மிக்சியில் அடித்து எடுத்தேன்.
மிக்சியில் கோவை அடித்து வறுத்த முதல் பெண்மணி. சாரி, எனக்கு தெரியாது,
நான் தான்
இடியப்பத்தை பிழிஞ்சு வச்ச மாதிரி கிடக்கலாம்.
நான் ஒரு நாள் வறுத்தது இல்லை.
எத்தனை பேர் புட்டை வைக்கணுமா அது தெரியுமே.
மிக்சிலையோ
பின்ன என்ன மிக்சியில் அந்த
மிக்சியில போட்டு வைக்கிறோம்.
புட்டு அரைக்கிறதும்
மாவை குழச்சி போட்டு விட்டா
அது குழந்தை பிள்ளைகளுக்கு
அப்போ உண்மையில நாங்கள் வீட்டை கோவை எங்களுக்கு விருப்பம் மறக்கணும்.
இங்க
இது ஏதோ மாங்காய் சம்பல் மாறி கிடக்குன்னு அது சரியான குலைவாக இருக்குது, சொர சொரப்பு தன்மை இல்லை.
வடி மண்டேன
சரி, என்னமோ தம்பி குட்டியோட இலகுவான முறையில் சமைக்கிறதான் என்னமோ நான்.
இங்க வடி மண்டேன வடி மண்டேன வடி மண்டேன.
இப்போ வந்து எங்களோட யாழ் மாவட்டத்தில் வந்து மாம்பழத்துக்கு வந்து மலிவு, சரியான மலிவு வேணும்.
டேய்
ஒரு கிலோ விளாட்டு மாம்பழம் 200 ரூபா 300 ரூபா போகுது. கடைசி 100 ரூபாங்கும் போகுது.
மாம்பழம் சாப்பிடக்கூடாது ஏசப்பா. அப்போ ஒன்று பட்டியை கொடுங்க எனக்கு.
அவன் மாம்பழத்தை கண்டு விடவே விடாது.
இது ஒன்று ஒரு கிலோ 100 ரூபா.
இது வந்து அக்கா வீட்டு மாம்பழம், மூத்த அக்காண்ட வீட்டு.
எக்ஸ்பீரியன்ஸர்
இந்த அக்கா வட்டி கூட நான் தம்பிக்கு கத்தி ஏற்றுக்கொண்டு வட்டி கூட செல்லாம்
வெட்டி சாப்பிட்டு பாப்போம். மாம்பழம் சுக்கு சித்தானே மாதிரி தான்.
கழுவுங்க.
மாம்பழம் நீ ஒரு தேன் பழம்.
நான் தேத்தனி ஆட்டி கொடுத்துட்டு மஜாக்களை சரியில்லையல்லோ.
போ
வீட்டை வந்து ஆக்களை தேத்தனி ஆட்டி கொடுக்கணும் முதல் வேலை.
ஏன் நிப்பாட்டுறீங்க?
அதுவும் இல்லாமல் எங்கள் அக்கா வந்து இல்லாட மோய் வந்து டைரி பிளான் கொஞ்சம் செய்யணும்.
அப்போ அனு வந்து நைட் சாப்பாடு என்ன செய்ய போறீங்க?
புட்டு புட்டு புட்டு
பிட்டு முது புட்டு
புட்டு ஒன்பது புட்டு தட்டு பழம் தட்டு.
புழுத்தட்டு புட்டை கொட்டி தட்டுத்தா.
தட்டு
தம்பி குட்டி நிறைய பேர் வீடியோ பார்த்து சொல்லினோம், நல்ல குணப்படிக்க குட்டியா.
அது கூட தங்கம். இந்த வயசுல வந்து குழப்படி செய்யணும், அப்பதானே தங்கம்.
அப்படி சொல்ல மாட்டேன் என்ன, அப்படி சொல்ல மாட்டேன்.
நாண்டி பங்கட பைக் வந்து பழுதா போனதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வாங்க அம்மாட்டு வாங்க, அம்மாட்டு வாங்க. அம்மா முட்டை தானே விலைக்கு, அம்மா முட்டை தானே, முட்டை எங்க அப்பனே மாம்பழம்
பைக்கண்டா பழுதாகத்தான் செய்யும், தலையண்டா முடி கொட்டுப்படத்தான் செய்யும்,
பல்லண்டா லீக் வரத்தான் தெரியும்.
பல்லண்டா பல்லு பிள்ளத்தான் செய்யும், தூத்த குத்தத்தான் செய்யும், ஆடத்தான் செய்யும்.
மோட்டார் சைக்கிள் கடன் சிலவா போடல.
என்ன செய்வான்?
தரட்டு மச்சிட்டா சிட்டா
மாம்பழத்தை கண்டு வாங்கிய அம்மா
உடம்பு அங்கங்க சாப்பாடை கண்டாங்க எல்லாம் முங்கிடுவான். அவன் எங்கேயோ சாப்பாடு
விழுங்க மாட்டா, விழுங்கினானோ அது
பாருங்க அப்படி ஓப்பனே வளர்க்குது பிள்ளைங்க.
பொடி வந்து போச்சு. கத்தியில நம்ம வச்சுக்கிஞ்சாலும் பாப்போம்.
தம்பி குட்டி நல்ல மண்டியடா.
மாம்பழம் மாம்பழம் மல்லுகோவா மாம்பழம்.
ஜோசப்பா
இங்கு
அடிக்கிறோம்.
அதுக்கு கமலா அப்படி கொண்டு வரோம்.
மாம்பழம் மாம்பழம் மல்லுகோவா மாம்பழம்.
இப்படி அப்படி காட்டுவாங்களா துண்டா வச்சுட்டு பயமாக்குறேன். அப்போ கொண்டு கொண்டு வா சுக்கு கொண்டு போடி இந்த மாம்பழம் பட்டி வாங்க மாம்பழம் பட்டி.
வா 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 வா.
இங்க ரெண்டு மாம்பழம் முடிஞ்சது.
இந்த மாதிரி சுக்குண்ட மாம்பழத்துக்கு ஒரு ஆசீர்வாதம். நம்ம இதை வந்து சுக்குவாக்க விட்டு மாம்பழம் தான் நிறைய காய்ச்சி பழம் தந்தவங்க.
கத்தரையே நீ பாடு.
என்ன சுக்கு நல்ல இனிப்பு,
சரியா நினைப்பேன்.
தேன்.
மருந்தடிக்காத பழம் என்ன மரத்து பழம்.
ஆமா தம்பி கொடுக்கா காணும்.
இங்கே போங்கோ போங்கோ.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்பிக்குட்டி
வாங்க முட்டி விழுங்க. அப்புறம் தோலோ துப்புப்பா துப்புப்பா.
எதுவென்று தெரியவில்லை, வாய் விட்டு
ஒரு விஷயம் சொல்லி ஆனும், ஒரு வயசு பிள்ளைதான். ஆனால் எந்தெந்த பழத்தை எப்படி தவத்தி சாப்பிடணும் தெரியுமா?
வாழ்க்கை எதுவென்று புரியவில்லை. என்ன அது தெரியும்?
வாய் விட்டு எதுவும் பகுதி இல்லை, என்னப்பா செய்வோம்?
என்ன கைகளோடு என்ன இது? தூள் போத்தலும்
இது மல்லி போடுறேன், மல்லி. இப்போ தடுமங்காலம் தானே, மழைக்காலம் தானே, இப்போ மெஞ்சி செலவு
சாக்கு
எனக்கு ஜலதோஷம் பிடிக்காத காலம்.
லத தோசமா?
எங்கடா தையல தைரியம் இருக்கும்.
நான் சுக்கு நாலு கேக்கு சாப்பிட்டோம். நாட்டு அது
துப்புக்கு பேக் இப்போ கேக் எடுத்தேன்.
சாப்பிட்டான்.
உண்மை
என்னம்மா முடியுதோ?
கடைசி கடைசி பேரும்
இங்கே கோன் செய்யா மாப்பே கேட்டு
என்ன சத்து இல்லாத
போன் செய்யன்னு சொல்லலா, பேக்கர்னு சொல்லு.
சி பாய்
நீங்கள் கருத்த ரோல்
கருத்த ரோல் அப்படி
கருத்த ரோல்ல இல்ல
கருத்தரோல
வேண்டாம்,
யாருங்க கருப்பு ரோல்?
தேவையில்லை. இந்த உருவத்தை பார்த்து சொல்றேன். அந்த முழு முழுன்னு பலூன் மாதிரி.
நான் முழு முழு பலூன் மாதிரி வா.
முழு முழுன்னு பலூன்
ஆமா, டிஷர்ட்டை பார்க்க தான் பெருசா கிடக்கு. மெலிஞ்சு
நீங்கள் ஒரு சுசிலா அக்கா, உங்களை சுசிலா அக்கா சுக்கு.
சொல்றேன், சொல்லுங்க. அதான் உங்களை நிரம்படியா என்ன
யார் சொன்ன சுசிலாக்காண்டு? கடவுளை, அப்படி ஒரு அம்மா பேர் வேற கொடுத்து வச்சிருக்கோம்.
ரோஜாக்கா
நீ யார் மோதம்
அதான் நம்பர் அன்பு
ஜவாரா ஏடி
தேத்தனுக்கு என்னமோ தேடுறோம். நான் எந்த இலையதுக்கா சீனி தெரியல.
நாகராணி வந்துட்டு இப்போ தேயிலையே தேடுவாள் போல இருக்கு. ஏன்னா சீனி கையில் எடுத்தாச்சு.
தேயிலை முடிஞ்சு
தேயில முடிஞ்சா அப்ப பச்சை
ரைட். பேமா தேத்தண்ணி இல்லையா? தேயிலே இல்லையா?
ஆட்ட போட்டு வேண்டாம்.
அது இந்த ஃப்ரிட்ஜுக்கு என்ன இருக்கு?
தக்காளி பழம் தான் கூட கிடக்கும்.
இல்லை, அது தக்காளி பழம் இல்லை, பண்டி பழம் கிடக்கு. வேணுமா துக்கா?
அது
பண்டி பழம்.
முகத்துக்கு பூசுங்க.
பண்டி பழம் என்ன?
பார்த்தீங்களா அனுபவம் பேசுதுண்ணே.
தக்காளி பழத்தில் சைஸை பாருங்க, நல்ல குளிராக கிடக்கு.
தக்காளி பழம் சீனியும் சேர்த்து பூசினா நல்ல மணம்,
முந்தி நான் செய்த நம்புறேன்.
நல்ல மணம் சொல்லுங்க.
தக்காளி பழம் சர்க்கரை சர்க்கரை.
அந்த முகத்துல இருக்க அழுக்கு தன்மையில எல்லாம்
ஓ இழுக்குமா, நல்ல மணம்.
இப்போ வெள்ளையா வர ஊசி எல்லாம் அடிக்கிறாங்களா?
ஓ நேற்று பாத்துருவோம்.
தொண்டுக்கெல்லாம் ஊசி அடிக்கிறாங்க.
இப்படி ஊசிய குத்தினா, ஆனா அந்த ஊசி வந்து அந்த மேல் தோலுல நிக்க அப்படின்னு 10 10
சாவ போய் நம்ம எல்லாம்.
பெரிய வாய்க்காரருக்கு குட்டி வாயாக்குறாங்களா ஊசி அடிச்சு?
ml தான் வரும்.
அனியா அப்படியெல்லாம் செய்யாதீங்க, கண்டிப்பா எல்லாம் கேன்சர் தான் வர போகுது.
எந்த பேர் உண்மையில அந்த மெதட்டுக்கு என் கடவுள் படைச்ச ஒரு உருவம் இந்தலானா இந்தலாதான்.
அப்படி செய்யறதால பெண்களுக்கு மரியாதை இல்லாம போகும்.
எங்களோட தோலை விட்டு ஒரு கலர் எடுக்கணும் சும்மா
அப்போ நீங்கள் அதில் ஒருத்தரம் கிரீம் போடுற இல்லையோ?
கிரீம் மடம் வேறையாடா.
அது நார்மலாக சும்மா லைட்டாக க்ரீம் பாவிக்கலாம்.
இது ஊசி ஊசி ஊசி.
நாண்டியா பாண்டைக்கு ஆன்லைன் ஆர்டர் பண்ணது
என்ன அது குங்குமம் தைலம்.
குங்கும். நீங்கள் என்ன தைலம்?
அது வந்து செயல் இயற்கையாக, அது வந்து
சந்தனாரி தைலம்
நான் இப்போ ஒரு கிரீம் உருவாக்குங்க.
இயற்கையாக
என்னன்னு
சொல்லிட்டப்பி
அந்த கிரீமுக்கு என்ன? அந்த கிரீமுக்கு என்ன போய்
எந்த கிரீம்
கரோட்டி
கரோட்டின் துக்காக்கா
என்ன பார்த்தா தெரியுது கரெக்ட்
எடுத்து போட ஆண்டிக்கு சத்து குருசு கொடுக்குறோம்.
பீக்கோ
அனு ஒரு பீக்கோ.
வா
தண்ணி தண்ணி
இங்க நிற்கிற பீக்கோ
அவர் அங்க
யார் அதில் கண்டு எந்த தண்டை போட்டு நான்
முஸ்கி முந்தா.
முஸ்தி முந்தா கஸ்தி முந்தா.
நான் போயிட்டு வரேம்மா.
இல்லை பாரு, பிள்ளைங்க
பிளேட்டு பிடிக்காம போகல, அது ஃப்ரீ தான்.
உங்களுக்கு அதான் பாவம் சரியில்லை அக்கா, நெறி அடிக்கும் தெரிஞ்சது. என்னோட சேர்ந்து நிச்சயமாக்காவும்.
அருண்ட மனசுன்னு பாத்தீங்களா?
அனுவக்காவின் பிளேண்டி.
அருண்ட மனசுக்காண்டி தான் இங்க நாங்க தேடி தேடி வரோம் தெரியுமா?
அப்போ நான் இனி மனசு வைக்கல.
ஓ வா.
வைக்காதீங்க, வைக்காட்டி வர மாட்டோம், ஓடிடுவோம்.
டீ குடிச்சிட்டு போட்டுவான்.
4 மணிக்கு வந்து நிக்கிறேன் தெரியுமே, விட்டுட்டு போவாம.
உங்களுக்கு பொழுது போகல தானே?